காரமடை அருகே பெள்ளாதி குளத்தில் மீன் பிடிப்பதில் ஒப்பந்தம் எடுத்தவர் மற்றும் மீனவ சங்கத்தின் இடையே தகராறு. ஒப்பந்தம் முடிந்தும் பிற மீனவர்கள் மீன்பிடிக்க அதிகாரிகள் அனுமதி மறுத்ததால் கையில் வலைகளுடன் வந்த மீனவர்கள் ஏமாற்றத்துடன் திரும்பி சென்றனர். கோவை மாவட்டம் காரமடை அருகே உள்ள பெள்ளாதி சுமார் 150 ஏக்கர் பரப்பளவு கொண்ட குளமாகும். பொதுப்பணித்துறை கட்டுப்பாட்டில் உள்ள இந்த குளத்தில் ஒப்பந்த அடிப்படையில் மீன்பிடிக்க மீன்வளத்துறை இதுவரை அனுமதி அளிக்கப்பட்டு வந்தது. கடந்த முறை ஒப்பந்தம் எடுத்தவரின் உரிமை காலம் கடந்த ஜூலை மாதத்துடன் முடிவடைந்த நிலையில் மேட்டுப்பாளையம் மீனவ கூட்டுறவு சங்கத்தை சேர்ந்த 60க்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் இன்று பெள்ளாதி குளத்திற்கு மீன்பிடிக்க படகுகள் மற்றும் வலைகளை எடுத்துக்கொண்டு வந்தனர். ஆனால் அவர்களை ஏற்கனவே ஒப்பந்தம் எடுத்த மோகன்ராஜ் என்பவர் தடுத்ததால் இரு தரப்பினருக்கும் இடையே பிரச்சனை ஏற்பட்டது. இதனையடுத்து தகவல் அறிந்து அங்கு வந்த காரமடை போலீசார் மற்றும் மீன்வளத்துறை, பொதுப்பணித்துறை அதிகாரிகள் இரு தரப்பினரையும் அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தினர். பேச்சுவார்த்தை வார்த்தையில் சுமூக உடன்பாடு எட்டப்படாத நிலையில் இரு தரப்பினரும் 2 நாட்களுக்கு பெள்ளாதி குளத்தில் மீன்பிடிக்க மீன்வளத்துறை அதிகாரிகள் தடை விதித்துள்ளனர். மேலும் யாரும் குளத்தில் மீன்பிடிக்காமல் இருக்க கண்காணிக்கும் பொருட்டு போலீசார் கண்காணிப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். 2 நாட்களில் பெரும்பாலான மீனவர்களின் கருத்தை கேட்டு அதன் அடிப்படையில் மீன்பிடிக்க அனுமதி அளிக்கப்படும் என அதிகாரிகள் உறுதியளித்துள்ளனர். இதனால் இன்று ஒப்பந்த காலம் முடிந்ததால் மீன்பிடித்து விடலாம் என நினைத்து வலைகளுடன் வந்த மீனவர்கள் ஏமாற்றத்துடன் திரும்பி சென்றனர்.
கீழே வந்து உட்காருமா இந்த கோயில்.
உரிமைகளை மட்டும் சொல்லுங்க, அவங்க அவங்க உரிமை சொல்லுங்க. அது முடிவெடுக்குது.
குளம் வந்து சங்கத்தை விட்டு வெளியே போகுது.
ஏன் ஒன்றும் இல்லை, பிரச்சனை நேற்று.